கொங்கும் குடந்தையும் கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும் கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும் பேரும் எங்கும் திரிந்து விளையாடு எங்கும் திரிந்து விளையாடும் என் மகன் சங்கம் பிடிக்கும் தடக்கைக்கு தக்க நல்லங்கமுடையதோர் கோல் கொண்டு வா அரக்கு வழித்ததோர் கோல் கொண்டு வா கோல் கொண்டு வா. கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும் எங்கும் திரிந்து விளையாடும் என் மகன் சங்கம் பிடிக்கும் தடக்கைக்கு தக்க நல் அங்கமுடையதோர் கோல் கொண்டு வா அரக்கு வழித்ததோர் கோல் கொண்டு வா கோல் கொண்டு வா கோல் கொண்டு வா கோல் கொண்டு வா கோல் கொண்டு வா. அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். பக்தி நேரத்துல பல அற்புதமான திருத்தலங்கள், அங்க இருக்கக்கூடிய இறைவனுடைய ஒரு மகாத்மியம் என்ன, எப்படியெல்லாம் லீலைகள் செய்து அத்தனை பேருக்கு அனுகிரகத்தை அள்ளி அள்ளி தருகின்றார் என்பதையெல்லாம் நம்ம பார்த்து கொண்டே வரோம். அந்த விதத்துல பார்க்கும் பொழுது பெருமாளுக்கு ரொம்ப உகந்த நூத்தி எட்டு வைணவ தலங்களுடைய ஒரு மேன்மையை நாம் அனுபவித்து கொண்டு இருக்கின்றோம். அந்த சரித்திரம் என்ன, எந்த பக்தருக்கெல்லாம் இறைவன் எப்படி அங்க காட்சி தந்தார், அதன் பிறகு எப்படி அங்கு எழுந்தருளி இன்று வரைக்கும் நம்ம எல்லாருக்கும் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றார், அருள் பாலிக்கின்றார் என்பதையெல்லாம் பார்த்துட்டே வரும். அந்த விதத்துல திவ்ய தேசங்கள் அப்படின்னா என்ன எல்லாருக்குமே இப்ப தெரிஞ்சிருக்கும். ஆழ்வார்கள் பன்னிரு ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட அந்த வைணவ தலங்கள், அதாவது ஆழ்வார்கள் எந்த கோவில்களை பாடினார்களோ அந்த கோவில்களை திவ்ய தேசம்னு சொல்றோம். ஒரு ஆழ்வார் பாடியிருக்கலாம், ரெண்டு பேர் பாடியிருக்கலாம். ஸ்ரீரங்கமாரி திருத்தலம் பதினோரு பேர் பாடின திருத்தலம், அப்படி பதினோரு பேரும் பாடியிருக்கலாம். ஒருத்தரே ஒருத்தர் ஒரே ஒரு வார்த்தையில முடிச்சிருக்கலாம். ஆனா எப்படி இருந்தாலும் அவை திவ்ய தேசங்கள் என்று ஆழ்வார்களுடைய அந்த பக்திக்கு பரிசாக இறைவன் அவருடைய பெருமையை நமக்கு உணர்த்தும் வண்ணமாக இதை திவ்ய தேசங்கள் என்று அழைக்கின்றோம். அப்படிப்பட்ட திவ்ய தேசங்கள்ல சோழ நாட்டு திருத்தலங்களை தான் முதல்ல பார்த்து கொண்டு வரோம். சோழ நாடு சோறுடைத்து என்று சொல்வது போல சோறுக்கு மட்டுமல்ல பக்திக்கும் பேர் போனது சோழ நாடு என்பதை உணர்த்தும் வண்ணம் இன்னிக்கும் அந்த சோழ நாட்டு பிரதேசங்களுக்குள்ள போனா சைவ ஸ்தலங்களும் வைணவ ஸ்தலங்களும் கொட்டி கிடக்கின்றன. நம்மளால ஜன்மாவில அத்தனை கோவில்களையும் தரிசனம் பண்ணிவிட முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு கூட ஒரு தயக்கமும் ஒரு எண்ணமும் ஏற்படும். ஏன்னா திரும்பின திசையெல்லாம் அத்தனை கோவில்கள் உண்டு. அப்படி பக்தியை சோழர்கள் வளர்த்தார்கள் என்று சொன்னால், மெருகூட்டினார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. அந்த மாதிரி சோழ நாட்டு தலங்கள் நாற்பது திவ்ய தேசங்கள் உண்டு. இந்த நாற்பது திவ்ய தேசங்கள்ல ஐந்து திவ்ய தேசங்களை இது வரைக்கும் நம்ம பார்த்தோம். என்னென்ன? ஸ்ரீரங்கத்தை பற்றி பார்த்தோம், உறையூர் பத்தி பார்த்தோம், உத்தமர் கோவிலை பற்றி பார்த்தோம், அதே போல ரொம்ப அற்புதமான கோவில் திரு அன்பிலை பத்தி பார்த்தோம், திருவெள்ளரையை பற்றி பார்த்தோம். இப்படி அஞ்சு திருத்தலங்களை பற்றி பார்த்தாச்சு. இப்போ ஆறாவது திருத்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்தை பார்க்க போறோம். இதனுடைய பெயரை சொன்னா ரொம்ப பேருக்கு, அதாவது திவ்ய தேசங்களுடைய பட்டியல்ல ஆழ்வார்கள் இதற்கு எந்த பேர்ல பாடியிருக்காங்கிற பேரை சொன்னால் அத்தனை பேருக்கு அவ்வளவு தெரியுமா அப்படிங்கிறது தெரியாது. நான் போன அதாவது அன்பில் கஷேத்திரத்தை பத்தி சொன்ன பொழுது கொள்ளிடத்துக்கு இரண்டு பக்கத்துல ரெண்டு திருத்தலங்கள் விசேஷம் அப்படின்னு சொன்னேன். அதுல ஒண்ணு அன்பில் அப்படிங்கிறது பார்த்தோம். இந்த இன்னொன்னு இந்த பக்கம் கொள்ளிடத்தோட அதர் சைடு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பக்க கரையில இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம், கொஞ்சம் படி ஏறி போய் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பிரவாகமா காவிரி ஓடுறத பார்க்க முடியும். அவ்வளவு நெருக்கமா இருக்கிற ஸ்தலம். இன்னும் சொல்லணும் அப்படின்னா கையில ஏதாவது ஒரு சொம்போ பாத்திரமோ வச்சுட்டு இருந்தோம்னா அப்படி தூக்கி போட்டு நம்ம காவிரியிலேருந்து தீர்த்தம் எடுத்து விடலாமா, அந்த அளவுக்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படின்னா அப்படிப்பட்ட இந்த திருத்தலம் எது அப்படின்னா திருப்பேர் அப்படின்னு சொல்றோம், திருப்பேர் நகர் அப்படின்னு சொல்றோம். இந்த பாசுரம் ஆரம்பிக்கும் பொழுதே பெரியாழ்வாருடையது வச்சுதான் நம்ம ஆரம்பிச்சோம். பெரியாழ்வார் பாசுரத்துல சொல்லும் பொழுது கொங்கும் குடந்தையும் கோட்டையூரும் பேரும் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை. இந்த பேர் அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லையா, பேரும் அப்படின்னா அந்த பேர் என்பது இந்த திருப்பேர் என்று சொல்லக்கூடிய திருத்தலம் தான். இந்த பெருமாள் எந்தெந்த திருத்தலத்துலலாம் இருக்கார் அப்படிங்கிறத நமக்கு சொல்றார். அவர் என்ன பண்றாருங்கிறதையும் பெரியாழ்வார் நமக்கு அழகாக சொல்கின்றார். என்ன பண்ணுவாராம், எங்கும் திரிந்து விளையாடும், எப்ப பார்த்தாலும் இங்கையும் அங்கையும் சுத்தி கொண்டு விளையாடி கொண்டே இருக்கக்கூடிய என் மகன். யசோதையின் பாவத்துல அழகா பெரியாழ்வார் எழுதுகின்றார். மாத்ருபாவம்னு சொல்லக்கூடியது. எப்ப பார்த்தாலும் திரிஞ்சுண்டு விளையாடி கொண்டே இருக்கின்றானே என்னுடைய பிள்ளை, எங்கெல்லாம் விளையாடின்னு இருக்கான், கொங்கும் குடந்தையும் கோட்டியூரும் பேரும்னு எப்ப பார்த்தாலும் சுத்தி கொண்டே விளையாடுறானே, என் குழந்தைக்கு ஒரு கோல் கொண்டு வாங்கன்னு சொல்கின்றாராம். எப்படிப்பட்ட கோல்? அரக்கு வழித்ததோர் கோல் கொண்டு வா அப்படின்ட்டு பாடுகின்றாராம். இப்படி இந்த இடத்துல பேர் அப்படின்னு வரத நம்ம பார்த்தோம். பல பாசுரங்கள்ல இந்த பேர் அப்படிங்கிறத சொல்றோம். அவ்வளவு ஏன், போனத்துல அன்பில் பத்தி பார்க்கும் பொழுது அந்த நான்முக திருவந்தாதி திருமழிசை ஆழ்வார்து நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுல பேரன்பில் அப்படின்னு தான் வந்தது இல்லையா? அன்பில் ஒரு கோவில், பேர் என்பது இந்த திருப்பேர் நகர் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது மாதிரி இன்னும் ரெண்டு ஆழ்வார்கள் பாடியிருக்கா. பெரியாழ்வார் பார்த்தோம், அது மாதிரி திருமழிசை ஆழ்வாருடைய நான்முக திருவந்தாதியில வந்திருக்கு. அதே மாதிரி இன்னும் ரெண்டு ஆழ்வார்கள், திருமங்கை ஆழ்வார் மங்களாசாசனம் பண்ணிய திருத்தலம், அதே போல நம்ம ஆழ்வார் அற்புதமா பாடுறார் இந்த திருத்தலத்துல. சில நேரங்கள்ல கூட சொல்கின்றார்கள், நம்மாழ்வார் அதாவது இங்கேருந்து தான் அவருக்கு மோட்சம் என்று சொல்கின்றார். பெருமாளிடத்துல நம்மாழ்வார் அப்படி நேரா போய் ஐக்கியமானது இந்த ஒரு க்ஷேத்திரத்துல அப்படின்னு சொல்றது. எதனால்னா அவர் இறுதியாக பாடியது இந்த க்ஷேத்திரத்தை பற்றி தான். இங்க இருக்கக்கூடிய பெருமாளை பாடினதுனால அவருக்கு பெருமாளோடு என்றும் இருக்கக்கூடிய பெரும் பேறு கிட்டியது என்று ஒரு ஐதீகமாக சொல்லப்படுகின்றது. நான்கு ஆழ்வார்கள் முப்பத்தி மூன்று பாசுரங்கள் பாடிய ஒரு திருத்தலம் தான் இது. சரி, திருப்பேர் நகர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோமே, இதை இப்ப எப்படி வட்டாரத்துல சொல்கின்றார்கள், நமக்கெல்லாம் எப்படி சொன்னா புரியும் அப்படின்னு பார்த்தா கோவிலடி அப்படின்ட்டு பெயர். இந்த கோவிலடிங்கிறது திருச்சி அங்கேயே பக்கத்துல இருக்கக்கூடியது. கல்லணை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கல்லணைக்கு போவோம். அதற்கு ஒரு பக்கம்தான் இந்த அன்பிலும் கோவிலடியும் கிட்ட கிட்ட இருக்கக்கூடிய க்ஷேத்திரங்கள் தான். அந்த கோவிலடின்னு சொல்லக்கூடிய இடத்துல இறைவனுடைய பெயர் ரொம்ப ஆச்சரியமானது. அவருக்கு என்ன பெயர்னு பார்த்தா அப்பக்குடத்தான் அப்படின்ட்டு ஒரு பெயர் இங்க இருக்கக்கூடிய பெருமாளுக்கு. அதே மாதிரி இந்த ஒரு க்ஷேத்திரத்தை பொறுத்தவரையில் இரண்டு தேவியர்கள் உண்டு, ரெண்டு தாயார் உண்டு. ஒரு தாயாருக்கு இந்திரா தேவி அப்படின்ட்டு பெயர், இன்னொரு தாயாருக்கு கமலவல்லி அப்படின்ட்டு பெயர். இங்கும் பெருமாள் புஜங்க சயனம் செய்தபடித்தான் இருக்கின்றார். இந்த விமானத்திற்கு இந்திர விமானம் அப்படின்ட்டு பெயர். ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒவ்வொரு விமானம், அதற்கு நாமம் உண்டுன்னு பார்த்தோம். ஸ்ரீரங்கத்துக்கு பிரணவாக்கார விமானம் அப்படின்ட்டு பெயர். அது மாதிரி திருவெள்ளரைக்கு விமலாகிருதி விமானம் அப்படின்ட்டு பார்த்தோம். அதே மாதிரி அன்பிலுக்கு தாரக விமானம் அப்படின்ட்டு பெயர். அந்த விதத்துல இந்த கோவிலுடைய ஒரு விமானத்திற்கு இந்திர விமானம் அப்படின்ட்டு பெயர். அதே போல இந்த கோவிலின் தீர்த்தத்திற்கு இந்திர தீர்த்தம் அப்படின்ட்டு பெயர். அநேகமான பெருமைகள் கொண்ட இந்த இடத்துல அப்பக்குடத்தான் ஒரு விசேஷமான ஒரு நாமத்தோட பெருமாள் எப்படி வந்தார் அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு சரித்திரம். பிரம்மாண்ட புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு இந்த சரித்திரமானது. உபமன்யு அப்படின்னு சொல்லி ஒரு மன்னன் இருக்கார். இந்த உபமன்யுன்னு சொல்லக்கூடிய மன்னர் தர்மத்தோடு அரசாட்சி செய்து வருகின்றார். ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடிய உபமன்யுக்கு ஒரு சமயம் சாபம் ஒன்று கிடைத்தது. ஆறிடத்துல சாபம் வாங்கினார் அப்படின்னு பார்த்தா துர்வாசர் இடத்துலதான். இது என்ன, இந்த துர்வாசருக்கு வேற வேலையே இல்லையா, எங்க போனாலும் ஒரு சாபத்தை கொடுத்துட்டே போயின்னு இருக்காரே அப்படின்னு நினைக்கலாம். வாஸ்தவத்துல சாபம் கொடுக்க கொடுக்க அவ தப்போ வலிமையானது குறையணும் இல்லையா, அதனால தான் அவ சாபம் கொடுக்க மாட்டா மகரிஷிகள் அவ்வளவு எளிமையில. அப்படி இருக்கிறச்ச இவர் மட்டும் என்ன போற இடத்துலலாம் சாபத்தை அள்ளி விட்டுண்டு போயிட்டே இருக்காரேன்னு நம்ம நினைக்கலாம். எதனால்னா துர்வாசருக்கு ஒரு வரம் உண்டாம். அவர் எவ்வளவுக்கு எவ்வளவு சாபம் கொடுத்தாலும் தூளி கூட அவரோட தபசானது குறையவே குறையாது அப்படிங்கிற ஒரு மகோன்னதமான வரம் துர்வாசருக்கு உண்டு. அதனால ரொம்ப கோபம் வரும், எங்க போனாலும் சாபம் பின்னாடியே வந்துடும். அந்த மாதிரி இந்த உபமன்யுவுக்கு அவர் ஒரு சாபத்தை கொடுத்துட்டார். இப்ப இந்த உபமன்யுவுக்கு சாப விமோசனம் ஆகணும் அப்படின்னா என்ன செய்வது அப்படிங்கிறச்ச அந்த சமயத்துல அவருக்கு சொல்கின்றார்கள், லட்சம் பேருக்கு அன்னதானம் செய்ய வேண்டும், ததியாராதனம் செய்தால் இந்த சாபத்திலிருந்து ஒரு விமோசனம் ஏற்படும் அப்படின்னு உபமன்யுங்கிற மன்னனுக்கு சொல்கின்றார்கள். அப்போ லட்சம் பேருக்கு அன்னதானம் நடக்கிறது. ஒவ்வொரு நாளும் பண்ணிட்டு இருக்கா, அத்தனை பேர் வந்து சாப்பிடணும் அப்படின்ட்டு இருந்துட்டு இருக்கு. லட்சம் பேருக்கு ததியாராதனை அப்படின்னு சொன்னா அத்தனை பேர் வரணுமே, ஆனா வருவா, பெருமாளுடைய ஒரு ஆக்ஞை அப்படிங்கிறதுனால லட்சம் பேர் வருவா, சாப்பிடுவா. அந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கும் பொழுது எப்படி என்ன ஆறுதுன்னா, பெருமாளே ஒரு கிழவராக ரூபத்தை எடுத்துட்டு வரா. இந்த லட்சம் பேருக்கு ததியாராதனம் அப்படின்னா ஒரு நாள்லயே லட்சம் பேர் வருவாளானா அப்படி சொல்லல, ஒவ்வொரு நாள் அது மொத்தமா சேர்த்து லட்ச பேருக்கு ததியாராதனை பண்ணிருக்கணும், அது கணக்கு. அந்த மாதிரி ஒவ்வொரு நாள் ஆயிரம் ஆயிரம் பேர் வந்து சாப்பிடுறது. அது போல ஒரு நாள் என்ன ஆறுதுன்னு பார்த்தா பெருமாளே கிழவராக ஒரு ரூபத்தை எடுத்துக்கொண்டாராம். ஒரு கிழவராக ரூபத்தை எடுத்துக்கொண்ட பெருமான் முதல்ல வந்து நிக்கிறாராம். உட்கார்றதுக்கெல்லாம் வரிசையில நிப்பாளோ இல்லையோ, அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் வந்து நின்னார். எல்லாம் சாப்பாடு தயாராயிடுதான்னு கேட்டா, ஊர் வரத்துக்கு முன்னாடி இவர் வந்து விட்டாராம். சாப்பாடெல்லாம் தயாரானா, ஓ சா எல்லாம் நல்லா சாப்பிடலாமே அப்படின்னு சொல்கின்றார். உபமன்யோட சொல்றார், அப்ப முதல்ல எனக்கு கொடுத்துடேன்பா, ரொம்ப பசிக்கிறது, வயோதிகன், என்னால பசியே தாங்க முடியலப்பா, எனக்கு கொடுத்துடேன், எனக்கு சாப்பாடை போட்டுடேன்னார். சரி, இவ்வளவு வயோதிகனாக இருக்கார் பெரியவர், பாவம் பசியில அவருக்கு ஏதாவது ஆயிடுத்துனா கஷ்டமாச்சே அப்படின்னு சொல்லி அந்த மன்னன் உபமன்யு இவருக்கு சாப்பாடு போடுறாராம். அப்ப என்ன ஆறுது, ஆயிரம் பேருக்கு சமைச்சு வச்சிருக்கா இல்லையா, ஆயிரம் பேர் வந்து சாப்பிட போறா, அவளுக்கான தளிகை தான் ஏற்பட்டிருக்கு. இவர் என்ன பண்ணினார் அப்படின்னு பார்த்தா ஆயிரம் பேருக்கு வச்சதையும் பெருமாளே சாப்பிட்டுட்டாராம்.
அவர் ஒருத்தரே எல்லாத்தையும் சாப்பிடுறார். எதை கொண்டு வந்து போட்டாலும் எல்லாவற்றையும் சாப்பிடுகின்றார். இன்னும் குடு, இன்னும் குடு, இன்னும் குடுன்னு கேட்டு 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 வாங்கி ஆயிரம் பேர் சாப்பிட வேண்டியதை இந்த பெருமாள் ஒருத்தரே சாப்பிட்டு முடிச்சுட்டாராம். இப்ப என்னாச்சு? மன்னன் பார்த்தான், இது என்ன வியப்பா இருக்கே, ஒருத்தர் இப்படி சாப்பிட முடியுமா, இது ஏதோ சாதாரணமா தெரியலையே, இதுல ஏதோ சமாச்சாரம் இருக்கு போல இருக்கே அப்படின்னு யோசிக்கிற நேரத்துல எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த தாத்தா கேட்டாராம் பெரியவர், என்னப்பா எனக்கு இன்னும் பசி தீரலையே, என்ன இருக்கு அப்படின்னு கேட்டார். அப்போ அந்த மன்னன் சொல்கின்றார், உங்களுக்கு என்ன வேண்டுமோ அது செய்து தரப்படும், என்ன வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று கேட்க, அப்போ அந்த பெருமாள் வயோதிகனாக வந்த பெருமாள் சொல்றார், எனக்கு அப்பம் சாப்பிட ரொம்ப ரொம்ப பிடிக்கும், அதனால ஒரு கூட அப்பம் கொண்டு வா அப்படின்னு கேட்டாராம். ஒரு கூட அப்பம் வேணும் அப்படின்னு கேட்க ஒரு கூட நிறைய அப்பத்தை பண்ணி எடுத்துட்டு வந்து அந்த பெரியவருக்கு அப்படி கொடுத்தாராம். கொடுத்த உடனே அந்த பெரியவர் என்ன பண்ணார் தெரியுமோ? அந்த அப்பத்தை வலது கையால அந்த கூடையோடு சேர்த்து அப்படி இடுக்கின்றாராம். இடுக்கிண்டு ஒரு சயனம் பண்ணிட்டாராம், பளிச்சுன்னு படுத்துட்டாராம். இது என்னடா இது அப்படின்னு ராஜா வியந்து போய் பார்க்க பெருமாள் சொல்கின்றார், நான் தான்ப்பா வந்திருக்கேன், எனக்கு பரம திருப்தி, அதனால உனக்கு சாப விமோச்சனம் நிகழட்டும் என்று துர்வாசருடைய சாபத்திலிருந்து உபமன்யுவுக்கு விமோசனத்தை தருகின்றார். அதனால தான் இன்னைக்கும் நம்ம போனா வலது கையில அந்த அப்ப குடத்தை அப்படி இடுக்கிண்டு வச்சுட்டு இருக்கிறாப்புல தான் சுவாமியினுடைய திருமேனியே இருக்கும். அவருடைய ரூபமே அப்படித்தான். அப்படி இருக்கக்கூடியவருக்கு பக்கத்துல பார்த்தா உபமன்யு இருந்துட்டு இருப்பார். ஏன்னா உபமன்யுவுக்கு தானே அனுகிரகம் பண்றார். அதனால உபமன்யு அவரிடத்துல பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த கோலத்துல பக்கத்திலேயே இருப்பார். இவர் ஒரு கை வலது பக்கம் படுத்துட்டு தான் இருப்பார், சயனம் தான். ஆனா சயனத்துல ஒரு பக்கம் அப்படி அந்த அப்ப கூடைய பிடிச்சுண்டு இடுக்கிண்டு அப்படி இருப்பாராம். எனக்குத்தான் இந்த அப்ப கூட, ஒருத்தருக்கும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அழகா வச்சுட்டு இருப்பார். இன் இன்றைய தினமும் அதனால அங்க சேவை எப்படி அப்படின்னு பார்த்தா மாலை நேரத்துல நம்ம போனோமே ஆனால் அங்க சுவாமிக்கு அப்பம் அம்சி அப்படின்னு சொல்லக்கூடியது உண்டு. பகவானுக்கு நிவேதனமாக அப்பம் உண்டு. நன்னா நெய் சொட்ட சொட்ட சுட சுட அப்பமானது பெருமாளுக்கு அங்க நிவேதனமாகும். அப்ப சிற்றுண்டி அப்படின்னு சொல்கின்றார்கள். அந்த அப்பத்தை சிற்றுண்டியாக உண்டு அத்தனை பேருக்கும் அனுகிரகம் செய்யக்கூடிய பெருமாளாக இருக்கின்றாயே அப்படின்ட்டு அந்த பெருமாளுடைய அம்சி என்னவோ அந்த சேஷமானதை அத்தனை பேருக்கும் பிரசாதமாக தருகின்றார். பகவத் சேஷம் பாகவத சேஷம் என்று பெருமையாக சொல்லுவது உண்டு. அதுபோல இந்த அப்பக்குடத்தாங்கிற திருநாமம் அதனால தான் வந்தது. அப்பா வேணும்னு கேட்க, ஒரு கூட அப்ப வேணும்னு கேட்க, அதை இடுக்கி கொண்டு சயன கோலத்துல இருக்கக்கூடிய பெருமாளுக்கு அப்பக்குடத்தான் அப்படிங்கிறது திருநாமமாக அதன் பின்னர் வருகின்றது. உபமன்யு ஒரு பக்கம் இருக்கார். சரி, வலது கை இப்படி இருக்கு, இப்ப இடது கை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா அதுவும் ஒரு விதமா பிரயோகத்துல இருக்கு. இப்படி கையை தூக்குன்னு இருக்கிறாப்புல இருக்கும். இடது கையை அப்படி தூக்கின்னு இருப்பார், குறுக்க அப்படி வச்சுன்னு இருப்பாராம். இது என்ன ஆச்சரியமான ஒரு ரூபமாக இருக்கேன்னா, அதற்கும் ஒரு சரித்திரம் இருக்கின்றதாம். அங்க இருக்கக்கூடிய தாயார் அவளுக்கு ஒரு சமயம் ஒரு ஆசை ஏற்படுகின்றது. பாரிஜாத புஷ்பத்தை சூடிக்கொள்ள வேண்டும் அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்கின்றது. உடனே பெருமாள் என்ன பண்ணினார், ஆளை இந்திரனிடத்துல அனுப்பினாராம். ஏன்னா பாரிஜாத்தம்னு சொல்லக்கூடியது தேவலோகத்துல இருக்கு. அந்த தேவலோகத்துல இருக்கிற இந்திரனிடத்துல கேட்டு பாரிஜாத்தத்தை எடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்புறார். அங்க போய் இந்திரன்ட்ட கேட்டா இந்திரனுக்கு பாரிஜாத்தத்தை கொடுத்ததே கண்ணன் தான். ஆனால் இந்திரன் மமதையோடு என்ன பண்ணினார் அப்படின்னு பார்த்தா, பாரிஜாத்தம் என்பது தேவலோகத்தில் மட்டுமே இருக்க வேண்டிய புஷ்பம், அதை பூலோகத்துக்கெல்லாம் அனுப்ப முடியாது அப்படின்னு சொல்கின்றார். பெருமாள் கொடுத்தத தாயாருக்கு கூட தரமாட்டேன் என்று இந்திரன் சொன்னார். சரி, இப்படி சொன்னதோட நிறுத்திருந்தா கூட பரவாயில்ல. அவர் என்ன பண்ணினாராம், என்னிடத்திலேயேவா வந்து பாரிஜாத்தத்தை கேட்கிறேள் அப்படின்னு சொல்லி வஜ்ராயுதத்தையும் பிரயோகம் பண்ணினாராம். வஜ்ராயுதத்தை கூட அனுப்பினார். அப்ப அந்த வஜ்ராயுதத்தினுடைய சக்தியை அப்படி கையை தூக்கி வஜ்ராயுதத்தை ஒரு அழுத்தி அழுத்தி அதனுடைய சக்தியை சுவாமி குறைக்கிறாராம். பெருமாள் அந்த இடத்துல அதை சக்தி இல்லாத பண்ணிடுறாராம். அப்படி ஒரு கை பிரயோகத்துல இருக்கு, ஒரு கை அப்ப கூடைய அப்படி இடுக்கின்றபடி இருக்கு. உபமன்யு கூட இருக்கார். இந்திரன் அதன் பிறகு தான் செய்த தவறை உணர்ந்து வந்து இந்த பெருமாள் இடத்துல மன்னிப்பு கேட்கின்றாராம். பெருமாள் அவருக்கு அனுகிரகமும் செய்கின்றார். இப்படி இந்த க்ஷேத்திரத்துக்கு பல பெருமைகள் உண்டு. அதே போல ஆழ்வார்கள் மங்களாசாசனம் அப்படின்னு பாக்குறச்ச திருமங்கை ஆழ்வார் எப்படி பாடுகின்றார் என்று பார்க்கும் பொழுது, கையிலங்காழி சங்கண் கருமுகில் திருநிறத்தன் பொய்யிலன்மையன் தந்தாள் அடைவரேல் அடிமையாக்கும் செய்யலர் கமலமோங்கு செறிபொழில் தென் திருப்பேர் தென் திருப்பேர் தென் திருப்பேர் பையரவணையான் நாமம் பரவினான் உய்ந்தவாரே. வங்கமார் கடல்கள் ஏழும் மலையும் வாகனமும் மற்றும் அங்கண்மாஞாலமெல்லாம் அமுது செய்துமிழ்ந்த எந்தை திங்கள் மாமுகில் அணாவு செறிபொழில் தென் திருப்பேர் திருப்பேர் தென் திருப்பேர் திங்கள் மாமுகில் அணாவு செறிபொழில் தென் திருப்பேர் எங்கள் மாலிறைவன் நாமம் ஏத்தி நான் உய்ந்தவாரே. எங்கள் மாலிறைவன் நாமம் ஏத்தி நான் உய்ந்தவாரே.
நான் உய்ந்தவாறே. பத்து பாடலையும் சொல்லும் பொழுது தென் திருப்பேர் தென் திருப்பேர்னு அந்த தென் பேர் அப்படிங்கிறத சொல்லிக்கொண்டே வருகின்றார். தெற்குல இருக்கக்கூடிய திருப்பேர் நகரில் இருக்கக்கூடிய அந்த பெருமாளுடைய நாமத்தை சொன்னால் போரும் நமக்கு சகலமும் கிடைக்கும் என்று திருமங்கை மன்னன் இந்த பாசுரத்துல அற்புதமாக பாடுகின்றார். ஆனால் முக்தாயிப்பு வைப்பது போல இருப்பது எது அப்படின்னு பார்த்தா நம்மாழ்வாருடைய அந்த பாசுரமானது. முன்பே சொன்னது போல நம்மாழ்வார் கடைசியாக இங்க இருக்கக்கூடிய பெருமாளைத்தான் பாடுகின்றார். ரொம்ப ஸ்லாகிச்சு அந்த பெருமாளுடைய ஒரு காருண்யம் எப்பேற்பட்டது, இங்க இருக்கக்கூடிய அப்பக்குடத்தானுடைய அனுகிரகமானது எவ்வளவு சக்தி, எவ்வளவு பலமானது. அந்த அனுகிரக பலம் அப்படிங்கிறது இருந்துட்டா யாருமே இந்த பூலோகத்துக்கு வர வேண்டிய அவசியமே இருக்காது, எல்லாரும் பெருமாளோடு சௌக்கியமாக இருக்கலாம் என்று அவருடைய பாசுரத்துல அழகாக நமக்கு சொல்கின்றார். அவர் எப்படி சொல்றார் அப்படின்னு பார்த்தா, பிடித்தேன் பிறவி கெடுத்தேன், பிடித்தேன் பிறவி கெடுத்தேன், பிணிசாரேன் மடித்தேன் மனை வாழ்க்கையுள் நிற்பதோர் மாயையை கொடி கோபுர மாடங்கள் சூழ் திருப்பேரான் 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 கொடி கோபுர மாடங்கள் சூழ் திருப்பேரான் அடி சேர்வது எனக்கெளிதாயின்வாரே. ஏ ஏ ஏ. இதுல பாடும் பொழுது பிடித்தேன் பிறவி கெடுத்தேன்னர். யார பிடித்தேன் அப்படின்னா அதுக்கு முந்தின பாட்டுல சொல்றார், ஆறா வயிற்றானை அடங்க பிடித்தேனேன்னர். அந்த பெருமாளை பிடித்து விட்டேன். சரி, பிடித்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா பிறவி கெடுத்தேன், அவ்வளவுதான். இனிமே எனக்கு எதற்கு பிறவி, அவ்வளவுதான். பிறவி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிணி கெட்டு போச்சு. இனிமே பிறவிங்கிறது நமக்கு கிடையவே கிடையாது. பிணி சாரேன், எந்த விதமான கஷ்டமும் என்னை வந்து சேராது. இந்த சம்சார சாகரம் என்று சொல்லக்கூடியது அது நமக்கு தரும் எந்த விதமான கேடும் எனக்கு கிடையாது என்று பேரே உரைகின்ற பிரான் இன்று வந்து பேரேனன் என்று என் நெஞ்சு நிறைய புகுந்தான், என்னோட நெஞ்சு முழுக்க புகுந்து விட்டான் என்று சொல்கின்றார். காரேழ் கடல் ஏழ் மலையேழ் உலகுண்டும் ஆறா வயிற்றானை அடங்க பிடித்தேனே என்று நம்மாழ்வார் பாசுரத்துல சொல்கின்றார். இப்படி பலவிதமான பெருமைகளை கொண்டதுதான் இந்த அப்பக்குடத்தான் கோவில் என்று சொல்லக்கூடிய கோவிலடியானது. திருப்பேர் நகரம் என்று சொல்லக்கூடிய திவ்ய தேசம், ஆறாவது திவ்ய தேசம் சோழ நாட்டு திவ்ய தேசங்கள்ல அங்க இருக்கக்கூடிய அப்பக்குடத்தானை மனதார பிரார்த்தித்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் வேறொரு திருத்தலத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.